வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான பதிவு. பாருங்க, கேளுங்க, பகிருங்கள். இப்போ இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ஒரு ஆசைங்க. என்ன ஆசை அப்படின்னா, நல்ல வாழ்க்கை துணைவி அமையணும், நல்ல சொந்த வீடு அமையணும். எல்லாருக்கும் ஆசை. இது ரெண்டு ரெண்டு கண்ணு மாதிரி நமக்கு. நல்ல மனை அமையணும், நல்ல மனைவி அமையணும். அப்போ இப்போ முதல்ல என்ன செய்வோம் அப்படின்னா, இடம் பொருள் இன்பம் சொல்லுவோம். அப்படின்னா இந்த இடம் வாங்கிடணும், பொருளை சேர்க்கணும், அதுக்கப்புறம் இன்பத்தை அனுபவிக்கணும். இன்பத்தை அனுபவிச்சு பொருளை சேர்த்து இடம் வாங்குற சூழ்நிலை ஆகிப்போச்சு. முதல்ல கல்யாணத்தை முடிக்கிறோம், அப்புறம் லோன்னு நாயை அலைஞ்சு கொஞ்சம் பொருளை சேர்க்குறோம், கடைசி கால சொத்து வாங்கி பிள்ளைகளை கொடுத்து நம்ம காலாலத்தை போய் சேர்ந்துடுறோம். இது சுகம் கிடையாது. இடத்த வாங்கிக்கோ, பொருளை சேர்த்துக்கோ, அதுக்கப்புறமா கல்யாணத்தை முடித்து இன்பமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ காலத்துக்கு மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இந்த தொகுப்பில் புதுமனை புகுவிழா, அதாவது சொந்த வீடு கட்டினவங்களுக்காக ஒரு பதிவு. இப்போ ஒரு வீட்டில் வந்து புதுமனை புகுவிழா நடத்துகிறீங்க, பத்திரிக்கை அடிக்கிறீங்க, சொந்தக்காரங்களை கூப்பிடுறீங்க, வீட்டில் ஹோமம் பண்ணுறீங்க, வீட்டில் பால் காய்ச்சுறீங்க, பொங்கல் வைக்கிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, எல்லோரும் ஊரை கூட்டி சோறு போடுறீங்க, நடத்தலாம், தப்பு இல்லை. இப்படி எப்பயுமே ஒரு திருமணம் நடத்தினாலோ நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கினாலோ கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து கை நனைச்சி சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் தங்கணும். நிறையா பேர் கல்யாணத்தை இந்த வீடை கட்டிட்டு கதவுப்படி போயிடுறாங்க பழைய வீட்டுக்கு. அப்படி கிடையாது. புது வீட்டில் அந்த ஹோமம் பண்ண வீட்டில் 3 நாளைக்கு அந்த ஹோமங்கள் இருக்கும். ஹோம குண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹோம குண்டம் இருக்கும். அந்த ஹோம குண்டம் இருக்கும்போது வீட்டில் கணவன் மனைவி இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த கணவன் மனைவி அந்த வீட்டில் கண்டிப்பான முறையில் சேர வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீடு கட்டியாச்சுன்னா அது கன்னிப்பெண். அந்த கன்னிப்பெண் கல்யாணம்னா ஒரு திருமண தம்பதிகள் அன்னைக்கு சேரணும். கல்யாணம் முடித்தா எப்படி நம்ம சாந்தி முகூர்த்த நாள்லாம் நடத்தி நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் புது வீடு கட்டினவங்க அந்த மாதிரி சேர்ந்தா தான் உங்கள் வீட்டில் செல்வம் தலைக்கும்.
செல்வங்கிறது பணம் மட்டும் கிடையாது, எல்லாமே. குழந்தை செல்வம், திருமணம் செல்வம், கல்வி செல்வம், ஞான செல்வம், சொந்த செல்வம், எல்லாமே செல்வம் தான். அப்போ இந்த செல்வம் நமக்கு கிடைக்கணும், செல்வம் நமக்கு சேரணும், பொன் பொருள் வீட்டில் தங்கணும்னா அந்த வீட்டில் கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு செல்வம் குறையாமல் இருக்கும். அதை விட மகிழ்ச்சி யார் இருக்கணும்னா அந்த வீட்டில் உள்ள இளவரசி, கதாநாயகி, உங்கள் மகாராணி. அவ சந்தோஷமாக இருந்தா மகாலட்சுமி உங்களை வேணான்னு சொன்னால் உங்களை விட்டு போகவே மாட்டாள். சமாதானம் போட்டு உட்காந்துருவா. நல்லா சிரிப்பு சிரிச்சிட்டே இருக்காளே இவ, இங்கே இருப்போமே. ஏன்னா அவளுக்கு வந்து பெண்கள் நல்லா இருக்கணும். ஒரு வீட்டில், எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் அவங்க வீட்டில் துட்டுக்கு பிரச்சனையே வராதுங்க. கஷ்டம் வராது, நோய் வராது, எதிரி வரமாட்டான், கடன் வரவே வராது. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு பெண் துன்பப்பட்டு விட்டால் எவ்வளோ செல்வம் இருந்தாலும் சரி, முதல்ல நோய் வரும், அதுக்கப்புறம் எதிரி வரும். இது ரெண்டு வந்தால் இருக்கிற பணம் தன்னால் காலியாயிரும். அப்போ சின்ன வீடாக இருந்தாலும் நீங்கள் செல்வ செழிப்பாக அந்த சீமாட்டியை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்களும் நிம்மதியாக இருப்பீர்கள், அவளும் நிம்மதியாக இருப்பாள். அப்போ இந்த வீடு கட்டினவங்க, பால் காய்ச்சினவங்க, புதுமனை. இப்போ ஒரு வீட்டில் கிரகப்பிரவேசம் போயிருந்தேன். அங்கே கிரகப்பிரவேசம் முடிஞ்சு ஒரு 3 வருஷம் ஆச்சு. அவங்க வீட்டில் குழந்தைக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போனதுலேருந்து ஏன்னா சொந்த வீடு கட்டி தான் அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு அவங்களுடைய மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசை நிறைவேறுச்சு. ஆனால் மாப்பிள்ளை அமைய மாட்டேங்கிது. என்னன்னு பார்த்து நாங்கள் என்னம்மா ஏன் இப்படி அமைய மாட்டேங்கி அப்படின்னு பார்க்கும்போது, நாங்கள் பொதுவாக என்னங்க வீட்டில் இது விசேஷமா, இல்லைங்க இனிமேல் விசேஷம், என்ன விசேஷம், மருமையை வரணும். மருமையை வர இருக்கட்டும், வீடு கட்டி 3 வருஷம் ஆச்சு, நீங்கள் கணவன் சேர்ந்தீங்களா, அதை எப்படி நாங்கள் என்ன சேர முடியும்? அப்படி கிடையாதுங்க. உங்கள் வீடு புதுமனை வீடு கட்டிட்டீங்கன்னா அது திருமண தம்பதியை சேர்ந்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டில் திருமண பாக்கியமும் பால் பாக்கியமும் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் கணவன் மனைவி சேரணும். இல்லைங்க நாங்களாம் சேர லேட் ஆகி போச்சு, சரி வேண்டாம், உங்கள் விருந்தினர்களை கூப்பிட்டு தங்க வச்சு அவங்க சந்தோஷப்படுத்துங்க. சந்தோஷம் சேர வைங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்ல முடியாது.
அப்போ விருந்தினரை உபசரித்தால் வீட்டில் மகாலட்சுமி தங்கம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு வீட்டில் விருந்தாளியை எந்த அளவுக்கு வர்றாங்களோ அந்த வீட்டில் ஏன்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்போ செல்வத்துக்கு பஞ்சம் வராது. அப்போ என்னாச்சு? அப்படியா சாமி, அப்படி ஒரு இருக்குமோ? கண்டிப்பாக இருக்கும். இப்போ என்ன செய்யலாம்? ஒன்று நீங்கள் சந்தோஷமாக இருங்க, இல்லை சந்தோஷமாக உண்டான தம்பதிகளை வீட்டில் தங்கி விருந்து கொடுங்க. சரிங்கய்யா அப்படி சொன்னாங்க. அதேமாதிரி அவங்களும் செஞ்சாங்க. இப்போ அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அந்த குழந்தைக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சிச்சு. போன வைகாசி மாதிரி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இது தெரியாமல் போச்சே சாமி எனக்கு இத்தனை நாளா. ஏன் இது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை? பழசெல்லாம் மறந்துட்டோம், எங்கெங்கேயோ போகிறோம், என்னென்னோ பண்ணுறோம். ஆனால் முக்கியமான சில ஆகம முறைப்படியும் பண்டைய காலத்தில் உள்ள முறைப்படியும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கற்றுக் கொடுத்தாங்க, பெரியவங்க இருந்தாங்க. இப்போத்தான் நம்ம ஒரு வீட்டில் தான் நீ தனியாக போ, நான் தனியாக போ, கல்யாணம் முடிஞ்சவொடனே தனித்தனியாக ஓடிடுறோம். அந்த கால கூட்டு கொடுத்தா ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா 16 குடும்பம் ஒரே வீட்டில் 16 குடும்பம் இருக்கும். ஒரு 4 குடி சாதம் பொங்குவாங்க, சேர்ந்து சாப்பிடுவாங்க, சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பொம்பளைங்க. அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும் வேலை. காலை சமையல் பண்ணி முடிஞ்சோடனே மதியம் சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க, மதியம் நைட் ரெடி பண்ணுவாங்க. கரெக்டாக அவங்களுக்கு டைம் இருக்கும் துவைக்க வைக்க. அப்படி இருந்த குடும்பம் இன்றைக்கி எல்லாம் என்னாச்சு? சுதந்திரம் அப்படிங்கிற பேர் தான், ஆனால் எல்லாருமே அடிமையோடு தான் இருக்கிறோம், வாழ்கின்றோம். சுதந்திரம் தான் சொல்லிக்கிறோம் நாங்கள், தனியாக சுதந்திரம் உண்மை கிடையாது. உண்மையிலேயே கூட்டு குடும்பத்தில் உள்ள சுதந்திரம் இப்போ தனி குடும்பத்தில் கிடையாது. நல்லா சிந்திச்சு பாருங்கள். கூட்டு குடும்பமாக இருந்தால் எப்படி இருந்தது, தனியாக இருக்கா எவ்வளோ செலவாகுது? ஏன்னா கூட்டு குடும்பத்தில் எவ்வளோ செலவாகுது அதே செலவு தான் தனி குடும்பத்தில் செலவாகும். அப்போ எவ்வளோ மிச்சம் நமக்கு. அப்போ இன்றைக்கி எவ்வளோ செல்வம் சேர்த்தாலும் செல்வம் பத்த மாட்டேங்கி. என்ன காரணம்? தனியாக வாழ வாழ அது நிறையா பேருக்கும் தனம் நிறையா செலவாகுது, வரவுக்கு மீறி செலவு. அப்போ என்ன செய்யணும்? நம்ம புதுமனை புகுவிழா நடத்துகிறவங்க, நடத்த போகிறவங்களும், இதெல்லாம் பதிவு இல்லை, நடத்துகிறவங்க தெரிஞ்சுக்கங்க, நடத்த போகிறவங்களும் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சால் மட்டும் வராது, தான் பற்ற இன்னும் வைய மற்றவர்கள் ஷேர் பண்ணணும். இந்த செய்தி இப்போ நிறையா யூடியூப் நிறையா சொல்கிறாங்க. அந்த சொல்கிறத நீங்கள் கேட்ட விஷயத்தை, நல்ல விஷயங்களை நீங்கள் மற்ற நண்பர்களுக்கும் உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் அதை ஷேர் செய்து அவங்களுக்கு இந்த செவி வழி செய்தியாவது கொடுங்க.
அதாவது புண்ணியம் வந்து எப்படினாலும் பண்ணலாம். நீங்கள் பேசவே வேண்டாம், ஒரே ஒரு 4 பேருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். அது மிகப்பெரிய புண்ணியம். இப்படிலாம் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையும் மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டாலே இந்த சேனலுக்கு மிகப்பெரிய வெற்றி. அதிர்ஷ்டம் தரும் யோகத்தில் உள்ள அன்பர்கள், எங்களுக்கு ஆதரவு தந்த அன்பர்கள் அனைவருக்கும், நீங்கள் 5000 பேருக்கு மேலே இருக்கீங்க, மகிழ்ச்சியான செய்தி அதுவே எங்களுக்கு. இந்த 5000 பேரும் நம்மளுடைய சேனலை பார்த்து கரெக்டாக செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது, வெற்றி மேல் வெற்றி நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்காகவே போட்டு வரோம். இந்த பதிவு பூராமே எல்லாரும் பயன்படணும், பொதுவான பதிவாகவும் இருக்கணும். ஏதோ சொன்னோம் ஏதோ வச்சோம் கிடையாது. நம்ம சேனலை பார்த்தாச்சுன்னா அந்த சேனலுக்கு உண்டான முழு விளக்கம் உங்களுக்கு தேவணும். அதுக்கு தான் ஒவ்வொன்றையும் நாங்கள் சிந்திச்சு சிந்திச்சு போடுறோம். புதுமண தம்பதியை பற்றி போட்டாச்சு. இப்போ புதுமனை இல்லம், புது வீடு கட்டினவங்களுக்கு என்ன செய்யணும் அதையும் போட்டாச்சு. அப்போ புதுமனை புகுவிழா நடத்துகிறவங்க சிலர் என்ன பண்ணிடுறாங்க பார்த்தீங்கன்னா, மறுநாளே கடா கொண்டு வெட்டிடுறாங்க. அது பெரிய தப்பு. அந்த ஹோம குண்டம் இருக்கிற வரைக்கும் வீட்டில் வந்து எந்த வித அசைவ பொருளோ உயிர்த்து இதோ பண்ணக்கூடாது, சைவமாக தான் சாப்பிடணும். அதில் இலை போட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுதான் நம்ம புதுமனை புகுவிழா பண்ணுற அன்னைக்கு நீங்கள் பால் காய்ச்சி முடிஞ்சோடனே சர்க்கரை பொங்கல் வைங்க. அன்னைக்கே வீட்டில் சாம்பார் சாதம் வச்சு அன்னைக்கே சாப்பிட்டு அன்னைக்கே திருமண தம்பதிகளோ வீட்டு எஜமானிகளோ விருந்தினர்களோ உபசாரம் பண்ணி அன்னைக்கு மகிழ்ச்சியோடு இருந்தால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி அனுக்கிரகம் இருந்து கொண்டே இருக்கும். மகிழ்ச்சி பொங்கட்டும், அதே மாதிரி செல்வம் தங்கட்டும். அப்படி புதுமனை பூவிழா நடத்துபவர்களுக்கு இது மிகப்பெரிய அற்புதமான அதிர்ஷ்டமான நேரமாகவும் வாழ்க்கையாகவும் இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.